அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். முருகா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், முருகனையும் பார்த்துக்கொள்ள வேண்டும், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் ஏற்படும். மார்கழி மேலதிகாரிகள் விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்டதில் இருந்த சிக்கல்கள் தீரும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தைரியமாக முன்னோக்கி வைக்கக்கூடிய காலகட்டம். இது அது அது இப்படி, இது எப்படி, தொழில் இப்படி, உத்தியோகம் இப்படி, வியாபாரம் இப்படி, படிப்பு இப்படி என்றெல்லாம் யோசித்து உங்களையும் உங்கள் நேரத்தையும் கெடுத்து விடாதீர்கள். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்க கேட்க அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக அலர்ஜி விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகளுக்கு பெரிய வெற்றியும் சந்தோஷமும் மனதில் நிம்மதியும் ஆனந்தமும் ஏற்படும்.